இந்த நிகழ்வு உண்மையிலே மிகவும் மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய, எனக்கு மட்டும் இல்லை கலெக்டருக்கும் ஒரு இத்தனை பேருக்கு கிடைக்காம இருந்த நம்ம செஞ்சிருக்கோன்ற மாதிரி அவருக்கும் ஒரு மகிழ்வான தருணம், உங்களுக்கும் இவ்வளோ காலம் பெறாமல் இருந்த அந்த உரிமை பட்டா நம்ம கையில் கிடைக்கின்ற தருணம். ஆகவே எல்லாருமே மகிழ்ச்சியோடு நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சியிலே கிட்டத்தட்ட 3500 வந்தது. ஒவ்வொரு 7 இணைய வழி அந்த இசேவை மையத்தில் பேசி எல்லா டாக்குமெண்ட்டுமே நம்ம ஆன்லைனில் இணைய ஸ்கேன் பண்ணி இணைய வழியில் ஏற்றி அதுக்கப்புறம் தான் நம்ம கண்டுபிடிக்க முடியுது. அந்த ரெவன்யூ ரெக்கார்டில் அந்த உரிமையாளருடைய பெயர் இருக்குதா, இல்லை சர்க்கார் நஞ்சைன்னு இருக்குதா, சர்க்கார் மனைன்னு இருக்குதா, இல்லை சர்க்கார் புஞ்சைன்னு இருக்குதா, சர்க்கார் புறம்போக்குன்னு இருக்குதா, என்ன இருக்குன்றதை கண்டுபிடிக்க முடியுது. அதற்கு பின்பு அதற்கேற்றாற் போல் நம்முடைய ஆட்சித்தலைவர் உத்தரவுப்படி இங்கே வேலை நடக்குது. ஆட்சித்தலைவருடைய முழு ஈடுபாடுன்னு சொல்ல முடியும். ஏன்னா தனியாக ஒரு கமிட்டி இதுக்குன்னே போட்டிருக்காங்க, இந்த பிரச்சனை உள்ள மக்களுக்கெல்லாம் தீர்த்து தர வேண்டும் என்ற முறையில். அதுபோல் நம்முடைய சில இடங்கள்லாம் சில கலெக்டர் வந்து முடிவு செய்ய வேண்டியிருக்கு. அவர் இயக்குனருக்கு நம்முடைய மேலே நம்முடைய அரசுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. சில பட்டாக்கள், அதாவது சர்க்கார் உரிமையாளர் பெயர் இல்லாமல் இருக்கிறது, உரிமையாளர் யாரும் தெரியாமல் இருக்கின்ற மாதிரி கேட்டகரிலாம் ஆர்டிஓ பண்ணுறாங்க. இவ்வாறு வருவாய்த்துறை முழுவதுமே இருந்து இந்த மக்களுக்கு இந்த பிரச்சனையை தீர்த்தாக வேண்டும் என்ற முனைப்போடு என்னோடு இணைந்து எல்லாருமே பணியாற்றி வருகிறோம். இன்றைய தினத்தில் நம்ம 131 பேருக்கு இன்றைக்கி நம்ம பட்டா வழங்க போகிறோம். அதனால் கலெக்டர் சார் தெளிவாக சொன்னாங்க, நம்ம வழங்குவது வந்து கூட்டுப்பட்டாவாக இருக்குது. இந்த சர்வே எண்ணில் 5 பேருடைய வீடு இருக்குது அப்படின்றது அதில் வந்துடும். 5 பேர் இந்த சர்வே எண்ண 5 பேர் உரிமையாளர் இருக்காங்கன்றது நாங்கள் வழங்குற பட்டாவில் வந்துடும். பின்பு நீங்கள் அதை வந்து சப்டிவிஷன் போட்டு மறுபடியும் வாங்கணும். அதனால் இப்போ பட்டாவில் உங்கள் பேர் வந்ததே உங்களுடைய உரிமை எதுன்றது உத்தரவாதம் வந்துருச்சு. இனி இது எல்லா உபயோகத்திற்கும் இந்த பட்டா வந்து நமக்கு நீங்கள் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். இருந்தாலும் சப்டிவிஷன் பண்ணி உங்களுடைய இடத்த தனியாக அளந்து இன்னாருடைய இடம் இன்னாருன்றது எழுதுறது, அந்த ஒரு உரிமை பட்டா தனியாக வாங்குறதும் கட்டாயம். அதை வந்து எதிர்காலத்தில் நீங்கள் எப்போனாலும் பண்ணிக்கிடலாம் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல் கடந்த கலைஞர் ஆட்சியில் நம்ம இங்கே டவுனில் வழங்கப்பட்ட பட்டா எல்லாமே அரசு ரெக்கார்டில் ஏறாமலே இருந்தது. இன்ன வரைக்கும் அது அரசு புறம்போக்கு, நத்தம் புறம்போக்கு அப்படின்ற ஒரு கேட்டகரியிலே அந்த வகைராலே இருக்குது. அதையும் நம்ம வந்து இப்பொழுது இந்த இப்போ எடுத்ததில் நம்முடைய ஆட்சித்தலைவர்கள் எல்லாம் ஆய்வு செஞ்சு அவர்களுக்கும் பட்டா வழங்க ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. இது மாதிரி கடந்த ஆட்சி காலத்தில் நம்ம அந்த விண்ணப்பம் கொடுத்த போது விடுபட்டவர் கூட இப்போ குறிஞ்சி நகரில் ஒரு 12 வீடு விடுபட்டுருந்துச்சு, அந்த காலம் குடியிருந்த 12 வீடு. இது மாதிரி டூவிபுரத்தில் ஒரு 13 வீடு இருக்குது, 17 வீடு இருக்குது. இந்த மாதிரி ஆங்காங்கே விடுபட்டது இருக்குது. புதியதாகவும் அரசு புறம்போக்கு இல்லை நத்தம் புறம்போக்கு இடத்துல குடியிருக்கிறவங்க 5 ஆண்டுகளுக்கு மேலே குடியிருக்கிறவங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் மாண்பு முதலமைச்சர் சிறப்பு உத்தரவு போட்டிருக்காங்க. அதனால் அந்த ஒரு அரசு அவர் நம்முடைய ஆட்சித்தலைவர் சொன்னது போல ஆட்சேபனை இல்லாதுன்னு சொல்லும்போது அது நீர்வழி புறம்போக்கா இருக்கக்கூடாது, ஓட புறம்போக்கா இருக்கக்கூடாது, மேய்க்கால் புறம்போக்கா இருக்கக்கூடாது, பிற துறைகளுடைய ஒன்றிய அரசினுடைய இடமாகவும், அதாவது உப்பு இலாக்கா, ரயில்வே இலாக்கா அந்த மாதிரிலாம் இருக்கும்போதும் அதில் அல்லாமல் நம்முடைய தமிழ்நாடு அரசினுடைய புறம்போக்கு, நத்தம் புறம்போக்குன்னு இருக்கிற இடத்துல 5 ஆண்டுகளுக்கு மேலே குடியிருக்கிறவங்க நீங்களும் விண்ணப்பம் செய்யலாம். அதுபோல் நம்முடைய எப்போனாலும் இந்த சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் எல்லாரும் விண்ணப்பம் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் நாங்கள் விண்ணப்பமே கொடுக்கலன்றவங்களும் இருக்காங்க. ஏன்னா நம்முடைய கலெக்டர் அவர்கள் ஒரு பெரிய ஒரு ரெக்கார்டு வச்சிருக்கிறாங்க. அதான் ரயத்துவாரி வகைப்பாட்டில் உரிமையாளர் பேர் இணைக்கப்பட வேண்டிய விவரப்பட்டியலே 11,739 பேர் இருக்காங்க. அது அநேகமாக கடந்த வாரம் கொடுத்த நம்ம இலவச பட்டாலும் அந்த வகையறால தான் இருக்குது. அதுபோல் சர்க்கார் நஞ்சை புஞ்சை இந்த மனை வகைப்பாடு மாற்றம் செய்யப்பட வேண்டியவங்க 5,949 பேர் நம்ம மாநகராட்சியில் இருக்கிறாங்க. அதுபோல் தூத்துக்குடி டவுன் புறம்போக்கு பட்டாலேண்ட் அப்படின்ற ஒரு என்ட்ரியில் வந்து 22,600 பேருக்கு தேவையாக இருக்குது. மொத்தம் ஜிஆர் நத்தம் வந்து ஒரு 1,100 இருக்குது. மொத்தம் 41,482ன்னு இது வரைக்கும் நம்முடைய வருவாய்த்துறை கணக்கெடுத்திருக்கிறாங்க. ஆகவே அத்தனை பேருக்கு நம்ம பட்டா வழங்க ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். இல்லை நாங்கள் அதுபோல் கட்டாயம் வழங்கி விடுவோம் என்பதை நம்முடைய முதலமைச்சருடைய ஆட்சியில், ஏன்னா முதலமைச்சர் இதில் அதிக கவனம் செலுத்தி வருகிறார்கள். அந்த இவ்வளோ காலம் குடியிருந்த வர மக்களுக்கு நம்ம உரிமை பட்டா, நில உரிமை வழங்கிவிட வேண்டும் என்பது. அதனால் நிச்சயமாக இதை நம்ம ஏற்பாடு செஞ்சு விடலாம். இருந்தாலும் நான் இன்னும் கொடுக்கலேன்னு நினைக்கிறவங்க எப்போனாலும் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் வந்து விண்ணப்பித்துக் கொள்ளலாம் என்பதை நான் கூறிக்கொண்டு இந்த பட்டா வழங்குவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.